Good morning uncle.
It is not a good morning.
சரி.
உங்க அண்ணன் இருக்கானா?
இருக்காரு. அண்ணா, உங்களுக்கு எந்த அண்ணனை பார்க்கணும்?
எந்த அண்ணன் இருக்கான்?
ரெண்டு அண்ணனும் தான் இருப்பாங்க.
சந்திரன் இருக்கானா? இந்திரன் இருப்பானே. என்ன விளையாடுற?
நீங்க சந்திரன் கிட்ட தானே பேச போறீங்க?
எச்சல் பண்ணாத, கையெடு. சந்திரனை கூப்பிடு.
கூப்பிடுறேன். சந்திரனே!
என்ன சார் காலங்காத்தால?
என் மக சரோஜினி கடத்தப்பட்டிருக்கா. இந்திர ராத்திரி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தான்?
நான் ரொம்ப நான் தூங்கிட்டேன் சார்.
விடிஞ்சதை எத்தனை மணிக்கு இங்கிருந்து போனா?
நான் பூஜை ரூமுக்குள்ள போக வேண்டியதா சார், வரைச்ச காணும்.
சரி, அப்ப நான் போலீஸ் போறேன்.
போலீஸ் எல்லாம் எதுக்கு சார்? குட்டல வெளியப்பட்டுடும்.
என்ன குட்டு?
என் தம்பியோட தில்லு முதல்ல வெளியப்பட்டுடும்.
எது?
thillu mullu.
சட்டப்படி ஒரு பொண்ணை கடத்துறது குற்றம். சட்டத்துக்கு முன்னால அண்ணன் தம்பி யாரையும் பார்க்கவே கூடாது. சோ நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்.
அப்போ போலீஸ் எல்லாம் வேண்டாம் சார்.
ஏன்?
சார், என் தம்பி பத்தி எனக்கு கவலை இல்லை சார். என் தங்கச்சி பத்தி நினைச்சு பாருங்க சார்.
என்ன என்ன உன் தங்கச்சி?
ஜெயிலுக்கு போற ஒரு தங்கச்சி தெரிஞ்சா எவன் சார் கட்டிக்குவா?
சரி, உங்க அம்மா கிட்ட பேசலாம் வா.
சரி சார். சார் சார் சார், இன்னும் பெரிய பிரச்சனை சார்.
என்ன
என்னால சமாளிக்கவே முடியல சார்.
என்ன என்ன சமாளிக்க முடியல?
சார், ஒரு பக்கம் கிரிமினல் தம்பி சார், இன்னொரு பக்கம் ஹார்ட் பேஷண்ட் தாய் சார். உங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு என்னால சமாளிக்கவே முடியல சார். சார், எங்க அம்மா கிட்ட போய் நீங்க இந்த விஷயம் சொன்னீங்கன்னா அவங்க பொட்டுன்னு போயிட்டாங்கன்னா அந்த அப்பா உங்க தலையை சார் விழணும்.
அப்ப என் பொண்ணோட கதி என்ன ஆகுறது?
2 மணி நேரம் டைம் கொடுங்க சார். அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்து உங்க முன்னாடி நிக்க வைக்கிறேன் சார்.
2 மணி நேரத்துல வரலன்னா நான் போலீஸுக்கு போலாம்.
மாப்பிள ஸ்வீட் ஒண்ணுக்கு ரெண்டா சாப்பிடுங்க. மாப்பிள்ளை ஆசை விடாதீங்க, மேல மேல போட்டுக்கிட்டே இருங்க.
மாப்பிள்ளைக்காக ஸ்பெஷலா பண்ணது.
ஏய், சட்ட பார்த்து
ஹலோ ஒரிஜினல், இந்த வீட்டுக்கு நீ மருமகனா வரப்போற. அதான் இவ்வளவு கவனிப்பு. கை மாத்தம் ஒரு 5000 ரூபாய் பணம் வேணுமே.
5000 ரூபாவா? ஏய், எடை கிட போட்டா கூட 5000 ரூபாய் தர மாட்டேன். உனக்கு இருந்து அவப்படம்.
எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும்.
அதுக்கு நான் தானடா கடிச்சேன்.
இப்ப கேட்டாதானே கிடைக்கும்.
ஏய்
மாப்பிள
சாப்பிடுங்க மாப்பிள்ள, ஒண்ணுமே சாப்பிடுங்க மாப்பிள்ள.
மாப்பிள உப்பு இவ்வளவு சாப்பாட்டுக்கு இல்ல, திருஷ்டிக்கு.
ஐயோமா, போதுங்க போதுங்க, வயிற்று வலிக்கும்.
இஞ்சி பர்பா ரெடியா இருக்கு.
சரி.
நல்லா சாப்பிடு. சொல்ல பேச முடியா?
என்னடா பணம் கொடுத்தா காட்டி கொடுத்த அவ்வளவுதானே?
நீ காமதான கண்ணு. உன்னை காட்டி கொடுத்துட்டா அப்புறம் கறக்க முடியாது. அதனால சும்மா மாட்டி விடு, அவ்வளவுதான்.
மோர் குழம்பு வேணுமா?
மோர் குழம்பு, மோர் குழம்பு.
என்னது மோர் குழம்பு வேணுமாவா? கொட்டு அப்படியே. மாப்பிள, பால் அவுல் ஜவ்வரிசி 3 பாயாசமும் ரெடி. அனுப்பட்டுமா?
சரி.
பாயாசம் ரெடியா?
யோசனை பண்ணியா? ஓ, இது பயமா இருக்கு. முடிவல்ல?
முடியாதா?
மீசைய ஒரு தடவை நல்லா தடவி பார்த்து சொல்லு.
முடியாது முடியாது முடியாது.
ஓஹோ, உன் தலையெழுத்து அப்படி இருந்தா இந்த கட்டபொம்மன் வேற என்ன செய்ய முடியும்? ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே. சார்,
என்னடா என்ன?
ஒரு டவுட் சார். வெளிதான் சார். இப்படிதான் சார் சந்திர சார் மீசை இழுத்தேன், அவர் கத்தவே இல்லை சார்.
வேற எப்படி கத்தனா?
மீசையே கையோட வர மாதிரி இருந்துச்சு.
கையோட வருதா?
இன்னொரு டவுட் சார்.
என்னடா?
இந்திரன் தான் சந்திரா மாதிரி மீசை ஓட்டிட்டு வந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன் டவுட்டு? காசா பணமா இழுத்தே பாத்துருமே.
You scoundrel!
நான் அப்பவே சொன்ன காட்டியா? நான் அப்பவே சொன்ன காட்டியா?
திருட்டு ராஸ்கல், சந்திர மாதிரி மீசையை ஒட்டிட்டு வந்து என்னை ஏமாத்தவா பாக்குற?
டாடி, டாடி, என்ன காரியம் செய்றீங்க? அவர் என்னோட காதலன்.
அவனுக்கு நான் காலன். எனக்கு வீரம் வராது, வந்தா நிக்காது.
விட்டுடுங்க டாடி, நான் சொல்றதை கேளுங்க.
முருகா, இந்த கிழவர் கிட்ட இருந்து காப்பாத்துப்பா.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இருக்காரா?
நீங்க யாரு?
நான் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்.
உங்க காத்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
போங்க,
வந்துட்டேன்னா
சீக்கிரம் போங்க.
எனக்காக காத்துட்டு இருக்கீங்களாமே.
ஆமா,
இன்னொரு பாலிசி எடுத்துக்கிறேன்னு சொன்னாரே என்ன?
இனிமே என் பாலிசி என்ன தெரியுமா?
என்ன?
சுடுறது.
அப்புறம் எப்ப நான் வந்து பாக்குறது?
10 அன்னைக்கு பார்க்கலாம்.
யார் பத்து?
இத போறானே அவன் 10.
என் வண்டி, யார வண்டி? 2000 ரூபாய், 2000 ரூபாய், 2000 ரூபாய், 2000 ரூபாய் போயிடுச்சு. அண்ணா
20 வருஷமா வளர்த்த பொண்ணைய அபேஸ் பண்ணிட்டு போயிட்டா 2000 ரூபாய் ஏன் அப்படி கத்துற?
வீட்டுல 7 பொண்ணு இருக்கு, ஆறா வண்டி ஒண்ணு தானே இருக்கு. அண்ணா அண்ணா என் வண்டி என்ன ஆறா வண்டி? அண்ணா அண்ணா ஆறா வண்டி.
இதுக்குதான் சொன்னேன், எனக்கு வெட்ட வேண்டிய மால் வச்சிருந்தா உங்க காதல் இப்ப நரோட்டுக்கு வந்திருக்காது இல்ல.
முதல்ல ஒன்ன விட்டுண்டா ராஸ்கல்.
உமா, உமா, எங்க போய்கிட்டு இருக்க நீ?
லாண்டரி போயிட்டு இருக்கேன்.
உன் அண்ணன் மூக்கு வெளுத்து போச்சு, அவனை முதல்ல கவனி.
அண்ணனுக்கு என்ன?
துப்பாக்கி கைமா ஸ்ரீராம் சுந்தரமூர்த்தி அவனை துரத்திக்கிட்டு இருக்கான்.
என் வண்டி, ஆறா வண்டி, என் வண்டி.
என்ன பாக்கலாம்டா?
சென்ட்ரல் ஜெயில இருந்து ஒரு கைதி தப்பி ஓட்டான்.
ஒரு மரியாதை வேணாம். ரிக்ஷாக்காரர பில்ல வச்சிருக்கிறியா அப்படி கேளு.
பில்ல வச்சிருக்கியா?
இல்ல. போலீஸ்காரங்கிறதுக்கு நீ பில்ல வச்சிருக்கிறியா?
இதோ வச்சிருக்க.
தொப்பி எடுத்துட்டா நீ குர்கா தெரியுமா?
சார்ஜ் பண்ணிடுவேன்.
அடே அடே சந்திரா, டியூட்டி நடக்குதுடா, ஏன்டா குறுக்க வந்து பிராணனை வாங்குற?
காப்பாத்துடா. இப்ப நான் என்னடா பண்ணுவேன்? மாட்டிக்கிட்டேன்டா. அந்த கிழவங்கிட்டேடா, அந்த மாமன் கிட்ட மாட்டிக்கிட்டேன்டா.
டேய் நிறுத்துறியா? இப்ப நான் நிறுத்தவா? அடே நில்றா.
ஐயோ
டேய் நீ ஏன்டா கவலைப்படுற?
புடிச்சிட்டே கைதானே நீ? ஜெயில இருந்தா கைதானே?
நான் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் சார்.
அப்ப நான் வரேன்.
சார் இருங்க சார், உங்க லைஃப் எவ்வளவு ரிஸ்கா இருக்கு பாத்தீங்களா?
அது ஏன் கேக்குற?
ஒரு பாலிசி எடுத்துக்கங்களேன்.
அடைச்சி கார்ல ஸ்டாண்டிங் not allow.
அப்ப உட்காந்துக்கிறேன்.
அடைச்சி இறங்கியா? ஸ்பீடா போறீங்களா? லைசென்ஸ் இருக்கா?
எதுக்கு?
Driving licence.
அதுக்கு இருக்கு, இதுக்கு இருக்கு.
டாடி, ஏன் இப்படி வெறி பிடிச்சு அலையறீங்க? காதலோட புனித தன்மை தெரியாம நீங்க அவர் சொல்றதுனால என்னதான் விதவை ஆக்க போறீங்க?
தாலியா கட்டிட்டான் திருட்டு ராஸ்கல்.
ஆனா எங்க கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுப்பா.
எங்க?
சொர்க்கத்துல.
அப்ப உங்க கல்யாணமும் சொர்க்கத்திலேயே நடக்கட்டும்.
டாடி! வணக்கம் சார்.
வணக்கம்
சார் சார், பெரிய மனசு பண்ணுங்க சார். துப்பாக்கியை தூரி எறிங்க சார். எங்க அண்ணனை விட்டுடுங்க சார்.
முடியாது, சந்திரன் இல்ல, சூரியனே வந்தாலும் விட மாட்டேன். இந்த 6 குண்டு தீர்ற வரைக்கும் அவனை சுட போறேன்.
எங்க அண்ணனுக்கு 6 குண்டு பத்தாதே சார். அப்ப என்ன பண்ணுவீங்க?
வண்டியை கொண்டு இடிப்பேன். You get out.
You old man.
Hello, என்ன பொண்ணே கல்யாணம் ஆச்சா? திருமகள் சுமர பாலிசி ஒண்ணு இருக்கு, எடுத்துக்க, கல்யாணத்துக்கு உதவான். அப்பா கிட்ட சொல்றியா?
கண்டிப்பா சொல்றேன்.
என்னன்னு?
நீங்க கைப்பிடிச்சு இழுத்தீங்கன்னு.
ஹலோ பிரதர், சாப்பிட்டாச்சா? இனி 2 ஷாட் பாக்கி இருக்கு. ஷாட்டா? எங்கேயாவது ஃபயரிங்கா? ஆமா, இங்க தான் ஷூட்டிங். ஷூட்டிங்கா? ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளமா? அதுதான் சப்ஜெக்ட். நீ எந்த ஸ்டேஷன்? வீர் ஜோலி விட்டுட்டேன், இப்போ ஆக்டிங். ஆக்டிங்கோ பர்மனண்டோ? எந்த டிவிஷன் சார்? Film division. ஒண்ணும் புரியலையா. கிரைமா டிராபிக்கா? கிரைம். இப்ப பண்ற 4 படம் கிரைம் தான். பட்டாமா? சொல்லாத யாரும் கேட்டால். அடப்பாவி, நீங்க சினிமா எஸ்ஐயா? நீ நெஞ்ச ஐயா? என்னடா ஒரே கோல்மாலா இருக்கு?
ஆமா சார், ஒரே கோல்மால் thillu mullu சார்.
thillu mullu ஷூட்டிங்கா?
ஆமா சார்.
அதான் என்ன போல ட்ரெஸ்ல ஒருத்தன் மோட்டார் பைக்ல வரான், ஒருத்தன் கையில துப்பாக்கியோட கார் ஓட்டுறான். நான் பார்த்ததே இல்லையா. யாரா அந்த நடிகை?
இப்பதான் யாராலும் நடிக்க வராங்களா சார்?
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பின்னாடி வரவங்கள பார்த்து நீங்க எப்படா முன்னுக்கு வர போறீங்க முன்னுக்கு வர போறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். நீ உடனே இப்படி உக்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா டாடா காமிக்கலாம்.
உன்னாலதான் எல்லா குழப்பமும். ஐயோ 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 ஐயோ. அங்கிள், நான் சொல்றது கேளுங்க அங்கிள். எங்க அண்ணனை விட்டுடுங்க uncle, please uncle. Uncle uncle, நான் சொல்றது
இது வந்து ஹலோ
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இருக்காரா?
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பேசுறேன்.
படுபாவி, பேமானி, கடங்காரா, அயோக்கியா, திருட்டு ராஸ்கல்.
Wrong number. சரி வைக்கல. நீ என்ன சொல்ற?
ஆக்சிடென்ட் பண்ணிட்டு சமயக்கட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கேடா பயந்தாங்குள்ளி ராஸ்கல். கல்யாணம் ஆகாத ஒரு கன்னி பொண்ணு மேல காரியத்துக்கு கம்மநாட்டி.
நிறுத்துடா. ட்ரெயின் தடம் புரளும், ஆட்டோன்னா கொடசாயம், பல்ல வேணா பிளாட்பாரத்துல போகும், நாகப்பட்டினம்னா புயல் அடிக்கும். அதே மாதிரி தான் கார்ல போனா விபத்து ஏற்படும். இது இயற்கை.
இயற்கை காலை ஒடிக்கிறது இயற்கையா? குழந்தை உமாவுக்கு ஒரு காலை எடுத்தாச்சு தெரியுமா?
என்னது காலை எடுத்தாச்சா?
எஸ், ஆம்புடேஷன். வர்றப்போ எடுத்து ஒரு காலை கையோட எடுத்துட்டு வரேன், பாக்குறியா?
வேண்டாம் வேண்டாம். இப்ப நான் என்ன பண்ணணுங்கிற?
Hang yourself. உன்னை தூக்க தொங்க விட போறாங்கடா. நீ துப்பாக்கி எடுத்துக்கிட்டு மவுண்ட் ரோட்ல பேயா துரத்தினதை இது வரைக்கும் 1,73,432 பேர் பார்த்திருக்காங்க. இன்னைக்கு சிட்டி போலீஸ் ஸ்டேஷன் பூரா ஹவுஸ்ஃபுல். எல்லாரும் பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போய்கிட்டு இருக்காங்கடா. உனக்கு எதிராக சாட்சி சொல்ல. நீ எதுக்கும் 1ல இருந்து 9 வரைக்கும் கரெக்டா எண்ணி பழகிக்க.
எதுக்கு?
கம்பி என்ன
என்ன சொல்ற நீ? என்டையர் மெட்ராஸே சேர்ந்து என்ன உள்ள தள்ள போதுங்கிறியா?
ஆமா, உடனே எங்கேயாவது கண்காணாத இடமா போய் ஒளிஞ்சுக்க. உன்னை பார்த்தா அப்படியே பிச்சு தின்றுவாங்க. ஓடு ஓடு ஓடு.